ஐயா, நீங்கள் வந்து இன்பம் வந்து ஒரு பாய்சன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்கய்யா. அதனால அன்றாட வாழ்க்கையில் எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்களை வந்து நான் செய்யலாமா கூடாதாங்களாங்க?
அதாவது இன்பத்தில்ங்கும்போது எப்போவுமே ஒரு நிறைவு கிடைக்கும். துன்பத்தில் நிறைவே இருக்காது. துன்பத்தை அப்புறப்படுத்தணும், துன்பத்திலேருந்து தப்பி விடணுங்கிற மாதிரி ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும். ஆனால் இன்பம் வந்து தூண்டுதலெல்லாம் ஏற்படுத்தாது. இன்பம் வந்து உங்களை அப்படியே முடக்கி போட்டுரும். இப்படி முடக்கி போடுறதுனால தான் இன்பத்தை வந்து நம்ம ஒரு பாய்சன்னு சொல்கிறோம். நீ இப்போ உண்மையிலேயே நீங்கள் ஒரு நல்ல வேலை செய்கிறீங்க, நல்ல வேலை செய்கிறதுனால வரக்கூடிய இன்பங்கிறது அப்போ அந்த வேலையை செய்கிறதுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்ததுன்னா கரெக்டாக அது. அப்போ அந்த இன்பமும் வேலையும் செயலும் இணைஞ்சதுன்னா அது அது சூப்பர். அது அது வேறு. அதே நேரத்தில் நீங்கள் உங்களே நீங்கள் இன்பமாகவே இருக்கணும். அது சிலவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலையே செய்ய மாட்டேன், நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், தண்ணியை கூட போட்டுருவேன், அல்லது படுத்து கிடக்கிறேன் எனக்கு சுகமாக இருக்குன்னு சொல்லி படுத்தே கிடப்பேன். இதுதான் வந்து உங்களை முடக்கி போடுற இன்பம். நீங்கள் செயல்படுறதுனால ஒரு இன்பம் வந்தோம்னா அது ஒரு ஆக்கப்பூர்வமான இன்பம். அந்த மாதிரி இன்பம் வந்து அது பாய்சன் கிடையாது, அமிர்தம்னுட்டு எடுத்துக்கலாம். உங்கள் செயலோடு இணைஞ்ச இன்பங்கள் எல்லாம் அமிர்தமானது. நீங்கள் செயல்படாமல் நீங்கள் வந்து இன்பம் மட்டும்தான் வேணும்னு சொன்னால் அதுதான் பாய்சன். அப்படி புரிஞ்சுக்கிடுங்க.
இன்பத்துக்காகவே வந்து அந்த கேளிக்கை இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் நம்ம கலந்துக்கலாங்களாங்க?
இல்லை, அது வந்து இப்போ நீங்கள் நிறையா வேலைகள் பளுகளில் இருக்கிறீங்க, நீங்கள் ரொம்ப டென்ஷன்களில் இருக்கிறீங்க. இப்போ கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து உங்களை மறந்து எதையுமே எல்லாத்தையும் மறந்து உங்களுக்குள்ளே நீங்கள் ஒருங்கிணைஞ்சு இருந்து உங்களை மறந்து இருக்கிறது கூட தேவை தான். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப ஓடி ஆடி உழைக்கணும்னுட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் தூங்குறதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கியிருக்கீங்களா, அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வேலை இருக்குது? உங்களை நீங்கள் அப்படியே முடக்கி போட்டு அப்படியே படுத்துறதுனா இருக்கீங்க. அந்த மாதிரி நீங்கள் நிறைய நெருக்கடியான சிக்கலான வேலைகளுக்கு மத்தியில் உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி ஒரு டெம்பரரியாக கொஞ்ச நேரம், அதுக்காக இதுலேயே மூழ்கிடக்கூடாதுங்கிறது, இன்பத்திலே மூழ்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி உங்களை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஒதுங்குற மாதிரி தற்காலிகமாக ஒரு அந்த மாதிரி கூட வச்சுக்கிடலாம். உங்களை கொஞ்ச நேரம் அமைதிப்படுத்துறதுக்கு, உங்களை ஒரு ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கிடலாம். அதில் தப்பு கிடையாது.
சரிங்க, நன்றிங்க.